இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த ஜீசஸ் பிளெஸ்ஸிங் வேர்ல்டில் உங்களோட கூட பேசுவது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுடைய ஒவ்வொருடைய ஊக்குவிப்பும் என்னை வெளிப்படுத்துவதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நாளில் ஒரு முக்கியமான நாள், நம்ம மறக்க முடியாத நாள். ஒருவேளை என்ன நாள்னு யோசனை பண்ணுறீங்க தானே? செப்டம்பர் 5. என்ன செப்டம்பர் 5? டாக்டர் திரு ராதாகிருஷ்ணன் ஐயா அவருடைய பிறந்த நாள். அவர் ஆசிரியராக பணிபுரிந்த அந்த நாளை தான் இன்றைக்கி ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு கொண்டு இருக்கிறது. அவர் நமக்கு குடியரசுத் தலைவராகவும் இருந்தவர். அதனால் நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை நம்ம மறக்க முடியாது இல்லையா? நான் அனுதினமும் நானும் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை நினைத்து நான் சந்தோஷப்படும். இது வரைக்கும் நினைவு இருக்குது. நான் முதல் படித்த படிப்பிலிருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற அநேக ஆசிரியர்களை நான் நினைத்து நான் மனசுக்குள்ளே நன்றி சொல்லி கொண்டிருக்கிறேன். சிலரை நேரில் பார்க்க முடியுது, சிலர் நேரில் பார்க்க முடியல. இருந்தாலும் அவங்களாம் பார்க்குறப்போ ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது உள்ளத்துக்குள்ளே. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு ஆணுக்கு பின்னாடி ஒரு பெண் வெற்றின்னு. ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் பின்னாடி வெற்றியாக இருப்பது யாருன்னு சொல்லி பார்த்தா நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர். அவங்க நினைக்கும் போது உண்மையாகவே இது பேசும்போது என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டிருக்குது. மன ஆழத்திலிருந்து சந்தோஷமாய் பொங்குகிறது. அவங்களுக்கு நான் வாழ்த்து சொல்வதற்கு வயது இல்லை, வார்த்தை இல்லை. இருந்தாலும் நான் வணங்கி சொல்கிறேன். ஒருவேளை இதை கேட்குற நீங்கள் யாராவது ஆசிரியர் இருந்தாக்கா உங்களுக்கு ஸ்பெஷல் நன்றி சொல்லி நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஏன்னா கர்த்தர் கொடுத்த ஆசிரியர்களுக்காக நன்றி சொல்கிறேன். நம்முடைய சமுதாயத்தை தெரியப்படுத்தினவங்க அவங்க தான். அது மாத்திரமில்லை, நம்ம அழகான பாதையை தெரிவித்தவங்க, நம்ம அறிவு கண்களை திறந்தவங்க, நல்ல வழியை போதித்தவங்க, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நமக்கு தெரியாத சமுதாயத்தின் எப்படின்னு சொல்லி அறிவித்தவங்க, நமக்குள்ளே இருக்கிற திறமைகளை வெளிப்படுத்தி கொண்டு வந்தவங்க. இன்றைக்கி IPS, IAS பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கிறதுக்கு காரணமே நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் தான். அதனால் அவர்களை நினைத்து நம்ம நன்றி சொல்லி தான் ஆக வேண்டும். நம்ம தேசங்களுக்கு கடந்து செல்லும்போது கூட வழியை கற்றுக் கொடுத்தவங்க அவங்க தான். அது மாத்திரமில்லை, நம்ம வாழ்வில் நம்ம மேலோங்கி வளர்க்க செய்வதுக்கும் அவங்க தான். அதனால் இதை நினைக்கும் போதெல்லாம் உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு மீண்டுமா இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்தை சொல்வது ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் இருந்தால் நேரில் போய் சொல்லுங்கள், பார்த்து அவங்களுக்கு விஷ் பண்ணுங்கள். அவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது ரொம்ப சந்தோஷம். அப்படியாய் பார்க்கும்பொழுது ஒரு வசனம், சங்கீதம் 29ஆம் அதிகாரம் 5வது வசனம், உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும், நீர் என்னை ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன்.
சங்கீதம் 25ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
அல்லேலூயா.
எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை இல்லை? அவங்க கற்றுக்கொண்ட, ஆசிரியர் கற்றுக்கொண்ட பாடத்தை நமக்கு அவங்க போதிச்சாங்க. அது மாத்திரமில்லை, நமக்கு நல்ல வழியை அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. சில ஆசிரியர்கள் வருவதற்காக நான் என்ன பண்ணுவாங்க, நாள் முழுவதும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து நடத்துவாங்கன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த காலத்தில் பார்க்கும் பொழுது ஒரு கிளாஸுக்கு ஒரு சார் வந்து நடத்திக்கிட்டே இருப்பாங்க. இங்கிலீஷு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் தான் வந்து நடத்துவாங்க இல்லைங்களா? ஆனால் அப்பப்போ ஒரு டைமில் மாறிட்டு வருவாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த மாதிரி தான் இயேசு கிறிஸ்து. இப்போ இயேசு கிறிஸ்து நல்ல ஒரு போதனையாளர் தான் நமக்கு இப்போ வரைக்கும். அவர் சத்தியத்தை நமக்கு நடத்தி, நமக்கு போதித்து, நமக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து, அது மாத்திரமில்லை, அவர் தாவீது சொல்கிறாரு, உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு வந்து அந்த பாவத்தை போக்குவதற்கு இயேசு கிறிஸ்து மனிதனாய் வந்தார். அவருடைய சத்தியத்தை நமக்கு போதித்து நடத்தினார். அதனால் அவருக்கு காத்திருப்பது நல்லது தானே. அதே மாதிரி தான் நம்ம ஆசிரியர்களுக்காக நம்ம காத்திருக்கிறது நல்லது தான். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஆசிரியர்களை மாணவர்கள் நடத்துகிற விதம் வேற மாதிரி இருக்குது. மாணவர்கள் தான் இன்றைக்கி ஆசிரியர்களாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போல்லாம் மாணவர்கள் ஒரு ஆசிரியருக்கு கனத்தை கொடுத்தாங்க. இன்றைக்கி கனத்தை கொடுக்குற மாணவர்கள் இல்லாமல் போய் விட்டுருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில். இன்றைக்கி மாணவர்களை பார்த்து ஆசிரியர்கள் என்ன செய்கிறாங்க, அப்படியே வேதனைப்படுகிறாங்க. அப்படியாப்பட்ட காலத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். இருந்தாலும் நான் யாரையும் குற்றப்படுத்தி பேசலை. நம்ம போயிட்டு நிச்சயமாகவே நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த ஆசிரியர்களை நினைத்து நம்ம கர்த்தருக்கும் அவர்களுக்கும் நன்றி செலுத்துவோம். அப்படியாய் நிச்சயமாகவே இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றேன். நீங்கள் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சரியானதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தப்பாக இருந்தால் திருத்திக் கொள்கிறேன். உங்கள் ஆதரவு எங்களுக்குள்ளே இருக்கட்டும். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாகவே ஒரு அற்புதம் செய்வார். கர்த்தர் நாம் மேலே நம்பிக்கை வைப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆமென்.